ஒரு போட்டோ எடுக்கணும்.
இந்த ஆங்கிள் ஒரு போட்டோ போட்டு.
கால் லாக்ல வைக்கிறது எனக்கு போட்டோ வேங்கடா.
அது கலைஞர் கலைஞர் போடுறது.
ஆமா, எங்க தெரியவே இல்லை. இது என்ன தெரியல?
நான் எடுத்தது பாப்பா, நான் எடுத்தது.
அப்பா, கடற்கரை பொருட்காட்சி.
உன்கிட்ட 5 கோடி இருந்தால் இதே மாதிரி உங்கள் அம்மாவுக்கெல்லாம் தாஜ்மஹால் கட்டுவியாடா நீ? நீ 5 கோடி இருந்தால் நீ கட்டுவ நிஜமா. ஆனால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? இப்போ எப்படா இந்தா என்னை சேர்த்து.
கால் லாக்ல வைக்கிறது எனக்கு போட்டோ வேங்கடா.
அது அது கலைஞர் கலைஞர் போடுறது.
போதுமா?